தும்பை பூ போல சிரிப்பையும் தூய்மையான மனசையும் உண்மையை உரக்க சொல்லும் பண்பையும் உடைய கன்னிராசிக்காரர்களுக்கு 9வது வீட்டுல சந்திர பகவான் இருக்கும் பொழுது 2026 புத்தாண்டு அமோகமா விசேஷமா பிறக்கிறதால எவ்வளவுதான் எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை அனைத்தையும் தாண்டி தடைகளை உடைத்து ஜெயிச்சு காட்டும் வருஷமா இந்த 2026 அமையுங்க. வேலை செய்யற இடத்துல, குடும்பத்துல, வசிக்கும் இடத்துல பூர்வீக சொத்து சம்பந்தமான ஏதாவது வம்புகள், வழக்குகள், வில்லங்கங்கள் இருந்துச்சு அப்படின்னாக்கா அது எல்லாமே சரியாகும் காலகட்டமா 2026 உங்களுக்கு அமையுங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா பணப்புழக்கம் அதிகரிக்கும். எம்டி பர்ஸ், இந்த வற்றிய பணப்பை நிரம்பும். வீட்டுக்கு தேவையானதை வாங்கி குவிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். எனக்கா கடந்த சில பல வருடங்களாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு தேவையான அளவுக்கு பணப்புழக்கம் இல்ல. நிறைய பேர் நிறைய கடன்ல மாட்டி சிக்கி தவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். கடனே வாங்காதவங்க கூட கடனை வாங்குற அளவுக்கு கடந்த காலகட்டங்கள் கிரகங்களின் சூழ்நிலை நேரம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கடன்களை கொஞ்சம் கொஞ்சமா அடைக்கும் காலகட்டமா இந்த வருஷம் அமையும். இது எல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டாக்கா, வேலை இல்ல அப்படின்னு அவங்களுக்கு நல்ல வேலை கட்டாயம் கிடைக்கும் வருஷமா இந்த 2026 அமையும். தை மாசத்துக்கு பிறகு உங்களுக்கான நேரம் அமோகமா இருக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்க்காத பெரிய பெரிய நிறுவனங்களில் கூட வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் அட்டகாசமா சூப்பரா அவருடைய பார்வையை பதிக்கிறாரு. என்னதான் உங்களுக்கு கெண்டக சனி பகவான் இருந்தா கூட குரு பகவான் சப்போர்ட்டா இருக்கிறதால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஏகப்பட்டது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரிய பெரிய நிறுவனங்கள்ல கை நிறைய சம்பளத்தோட உங்களுக்கு தேவையான மதிப்போட வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே சொல்ல போனாக்கா கன்னிராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலை கிடைக்கலங்க. ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குடும்பத்துக்காக பிடிக்கல அப்படின்னா கூட கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்போ உங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் வர அளவுக்கு பிடிச்ச வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. என்னதான் ஒரு சைட்ல கெண்டக சனி பகவான் நடந்தா கூட குரு பகவான் உங்களுக்கு அட்டகாசமான சப்போர்ட்டை கொடுக்கறதால அதிரடி சரவெடியான அமர்க்கலமான வருஷமா இந்த 2026 உங்களுக்கு அமையும். மனசுல இருந்து வந்த வீண் பயம் இந்த காலகட்டத்துல நீங்கும். பேச்சுல ஒரு கம்பீரம், நடத்தையில ஒரு துணிவு பிறக்கும். இதுவரைக்கும் உங்களை கண்டும் காணாமல் போன சொந்த பந்தங்கள் கூட வெளியே வந்து எப்படிமா இருக்க, எப்படிப்பா இருக்கீங்க, எனக்கு தெரியும்பா நீ எல்லாம் முன்னாடி வந்துருவேன்ட்டு அப்படின்னு பேசுற அளவுக்கு உங்களை நெருங்கி வருவாங்க. இதுவரைக்கும் பிரச்சனைகள் கொடுத்து வந்த உங்களுடைய ஆரோக்கியம் இந்த காலகட்டத்துல மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு கன்னிராசிக்காரங்க நம்ம கிட்ட போன் பண்ணதுல ஒருவேளை என் உடம்புல இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குமோ, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, பயமாவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான பெரிய நோய் இருக்கிற மாதிரியான பிரம்மை இந்த காலகட்டத்துல நீங்கும்.
உங்களுக்கே நீங்க ஆரோக்கியமா இருக்கிறீங்க அப்படின்ற நம்பிக்கை பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால நீண்ட நாட்களாக சரியான தூக்கம் இல்லாமல் இருந்த உங்களுக்கு இப்ப நிம்மதியான தூக்கம் வருங்க. இருந்தா கூட கெண்டக சனி பகவான் ஒரு சைட்ல இருக்கிறதால, அடுத்ததாக அவர் அஷ்டம சனி பகவானாக வரப்போறதால முடிஞ்ச வரைக்கும் வாக்கிங், ஜாகிங், எக்ஸசைஸ், உணவு கட்டுப்பாடு இதை எல்லாத்தையுமே கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. என்னதான் பிரச்சனை வந்தாலும் சரி, நம்ம தலை எழுத்துல தான் இருக்கு, அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பிளானை போட்டு போய்கிட்டே இருங்க. எந்த நேரத்திலையும் கஷ்டப்படாதீங்க. உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம். அடிக்கடி இன்ப சுற்றுலா சென்று வரும் வருடமா இந்த வருஷம் அமையுங்க. இன்ப சுற்றுலா அப்படின்னாக்கா ஒருவேளை அது ஆன்மீக சுற்றுலாவும் இருக்கலாம், கோவில் குளங்களுக்கு நீங்க போயிட்டு வரலாம். ஏன்னா கேது பகவான் அப்படி இருக்காரு. அவர் இந்த வருட இறுதியில உங்களை விட்டு பிரிவது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் குடும்ப விசேஷங்களுக்காக வெளியூர் போயிட்டு வருவாங்க. உங்களுடைய சொந்த பந்தங்கள்ல யாராவது வந்து பேசுனாங்க அப்படின்னாக்கா, நீ அன்னைக்கு அப்படி பேசுனீங்களே, நான் ஏன் உங்ககிட்ட திரும்பி பேசணும், ஏ இவன் பயங்கரமான ஆளு, சும்மா நடிக்கிறான் அப்படின்றதெல்லாம் யோசிக்காம குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படின்ற கூற்றுக்கிணங்க யாரா இருந்தாலும் சரி எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க, விட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. ஜூன் மாசம் 1ஆம் தேதி முதல் குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வரதால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பண வரவுக்கு தடையே கிடையாதுங்க. பணம் அது பாட்டுக்கு பொங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த காலகட்டத்துல வீடு, நிலம், மனை, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை உங்களுடைய குடும்பத்தை மகிழ்ச்சி கடல்ல நீந்த வைப்பார் குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். வருட கணக்குல அடகுல இருந்த உங்களுடைய தங்க நகைகளை இந்த காலகட்டத்துல மீட்பீங்க. விஐபிகளின் நட்பு கிடைக்கும். அவர்களின் நட்பு மூலமாக உங்களுடைய தொழில், உங்களுடைய வேலை, உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருட இறுதியில டிசம்பர் 5ஆம் தேதி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகுகேது பெயர்ச்சி நடக்கிறதால சாதுரியமா பேசி எல்லாத்தையுமே சாதிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு சொல்லிட்டு நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றபடி நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கல்வி தகுதியை இந்த காலகட்டத்தில் நீங்க உயர்த்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக நீங்க பிளான் பண்ணுவீங்க. ஒரு சிலர் தடைப்பட்ட கல்வி இந்த காலகட்டத்தில் மீண்டும் தொடர்வீங்க, உயர்கல்வி படிக்க ஆரம்பிப்பீங்க. அல்லது உங்களுடைய வேலைக்கு உங்களுடைய தொழிலுக்கு தேவையான ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய திறமையை பல மடங்கு வளர்த்துப்பீங்க. அதன் மூலமா பணப்புழக்கத்தை நீங்களே இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து ஈர்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா 5 பிப்ரவரி 2026 முதல் 1 மார்ச் 2026 வரை இருக்கும் இந்த 25 நாட்கள் 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் மறையறதால சின்ன சின்ன செலவுகள் வர வாய்ப்புகள் இருக்கு. வீட்டுல இந்த பிளம்பிங் ஒர்க், எலக்ட்ரிக்கல் ஒர்க், நம்ம ஓட்டுற வண்டி சின்ன சின்னதா ரிப்பேர் ஆகிறது, இந்த மாதிரி செலவுகளை வைக்கும். ஒரு சிலருக்கு தேவையில்லாத கனவு வந்து தொல்லை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த பாம்புகள் உங்களுடைய கனவுல வரலாம். அதனால பயப்படாதீங்க. அது இந்த காலகட்டத்தில் வரதுதான். அதனால அதை நினைச்சு நீங்க என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அது காமன், சரிங்களா? எல்லா வருஷமும் போல இந்த வருஷமும் புத்தாண்டு அன்னைக்கு நாம யாகம் வளர்க்குறோம். அந்த யாகத்துல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பெயர், உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ஒரு வரியில கோரிக்கை, எந்த விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்றத வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்புங்க. வீடியோவுக்கு கீழே நீங்க மெசேஜ் பண்ணாதீங்க. அது நம்ம வந்து எடுத்து செக்ரிகேட் பண்ணி அதை யாகத்துல சேர்த்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் நம்மளுக்கு. விருப்பப்படுறவங்க நேர்லயும் கலந்துக்கலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9629854765. இந்த நம்பருக்கு நீங்க அனுப்புங்க போதும். இந்த யாகம் அப்படின்றது ஃப்ரீ தான். என்னுடைய வேண்டுதல், என்னுடைய கிளைண்ட்ஸ், என்னுடைய வாடிக்கையாளர்கள் நம்ம வீடியோவை பார்க்கறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வளர்க்கிற யாகம் இது முற்றிலும் இலவசம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணுங்க. எப்படியாவது நீங்க நல்லா இருக்க வைக்கணும் அப்படின்றதான் என்னுடைய முதல் நோக்கம். அதனாலதான் கடினமான விரதங்களா இருந்தா கூட மனசுல சந்தோஷத்தோட ஆத்மார்த்தமா விரதங்களா இருப்பேன். நம்ம யாகத்துல கலந்துகிட்ட நிறைய பேருக்கு நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. உங்க டீடைல்ஸ் அனுப்புங்க, எதா இருந்தாலும் சரி பாத்துக்கலாம். உங்களுடைய சொந்த ஊர்ல வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு செல்வாக்கு உயரும் வருஷமா இந்த 2026 அமையும். 11/5/2026 முதல் 20/6/2026 வரை எட்டாவது வீட்டுல செவ்வாய் பகவான் மறைய போறதால இந்த தங்க நகைகள், வண்டி வாகனங்களை பத்திரமா பாத்துக்கங்க. ஒரு சிலருக்கு திருடு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால விலை உயர்ந்த பொருட்களை கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. வண்டி வாகனத்துல போகும்போது பத்திரமா போயிட்டு வாங்க. முக்கியமா இந்த நிலம், மனை, வீடு வாங்கும் போது தாய் பத்திரத்தை அலசி ஆராய்ஞ்சி அதுக்கப்புறமா நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க. இந்த காலகட்டத்துல முக்கியமா இந்த 30 நாட்கள் நீங்க இந்த நிலம் சார்ந்த, செவ்வாய் பகவான் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கிறதே உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்போ சப்போர்ட்டா இல்ல, அதற்கு முன்னாடியும் சரி அதற்கு பின்னாடியும் சரி குரு பகவானுடைய துணையால உங்களுக்கு சூப்பரா தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல உடல் உஷ்ணம், கண் எரிச்சல், ENT சம்பந்தப்பட்ட கண், காது, மூக்கு, தொண்டையில பிரச்சனை, ஷோல்டர் ஜாயிண்ட் பெயின், மூட்டு வலி வரது, இந்த மாதிரி சின்ன சின்னதா வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். உண்ணும் உணவுல கொஞ்சம் கவனமா இருங்க. வறுத்த பொரித்த உணவுகளை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்றது நல்லது. வெளியில உணவை வாங்கி சாப்பிடறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. வீட்டு உணவு உங்களுக்கு சிறப்பான உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். எனக்கா கண்டக சனி பகவான் ஒரு சைடுல நடந்துகிட்டு தாங்க இருக்காரு. அவர் அவருடைய வேலையை கதை கச்சிதமா செய்வாரு. அதனால அவர்கிட்ட மாட்டிக்காம கழுவுற மீன்ல நழுவுற மீன் போல சேஃபா இருந்தீங்கன்னாக்கா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். வீண் சந்தேகங்களால் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரிவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால தேவையில்லாத சந்தேகப்படாதீங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. விட்டு கொடுத்து போங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷத்தை உங்களால தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு பங்குதாரர்களுடன் கருத்து மோதல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லத்தரசிகளுக்கு மன நிம்மதி அதிகரிக்கும். இதுவரைக்கும் பாசமா இல்ல, எப்ப பார்த்தாலும் சண்டையே போட்டுட்டு இருக்காரு.
நம்மளுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு நினைத்த உங்களுடைய கணவர் இனி அன்பாக பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல அவ்வப்போது கோபப்படவும் செய்வாரு, அதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க. முக்கியமா அவருடைய வருமானம் உயர்வதால உங்களுடைய குடும்பத்தின் தேவைகள் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடுற பெண்களுக்கு நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. தடைப்பட்ட உயர்கல்வியை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொடர்வாங்க. மாணவ மாணவியர்களுக்கு பெற்றோர்களின் ஆதரவு அதிகரிக்கும். நடக்கும் தேர்வுல நல்ல மதிப்பெண் பெறுவதற்கான வருஷமா இந்த 2026 அமையுங்க. நீங்க செய்யற வேலையில தொழில்ல நல்ல லாபம் உண்டாகும். வருட இறுதியில புதிய முதலீடுகளை செய்வீங்க. என்னதான் நீங்க சின்ன பிசினஸ் செஞ்சிட்டு இருக்கவங்களா இருந்தா கூட சரிங்க, உங்களை விட பெரிய பல வருடங்கள் அனுபவம் உள்ள நிறுவனங்களிடம் நீங்க போட்டி போட்டு ஜெயிப்பதற்கான வருஷமா இது அமையும். ஏன்னா அதற்கேற்ற கிரகங்களின் சப்போர்ட் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய அணுகுமுறையை அதற்கேற்றபடி நீங்க மாற்றவும் செய்வீங்க. எப்படி நீங்க விளம்பரத்தை கொடுக்கலாம், எப்படி கொடுத்தா மக்களை ரீச் பண்ணலாம், எந்த மாதிரியான சலுகைகளை கொடுத்தா நிறைய வாடிக்கையாளர்களை உங்ககிட்ட இழுக்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய நீங்க பிளான் பண்ணி அதை நீங்க செயல்படுத்தி உங்க கடைக்கு வாடிக்கையாளர்களை ஈர்த்து உங்களுடைய வியாபாரத்துல லாபத்தை பல மடங்கு பெருக்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்க தொழில் கூடவே இன்னொரு தொழிலை அடிஷனலா செய்வீங்க. வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க புதுசா ஒரு பார்ட் டைம் ஜாப் செய்யறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அல்லது சின்னதா ஒரு தொழிலை நீங்க ஆரம்பிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கொடுக்கல் வாங்கல்ல நிம்மதி ஏற்படும். நீண்ட வருடங்களுக்கு முன்பு நீங்க கொடுத்த பணம் இது வரைக்கும் உங்ககிட்ட திரும்பி வரல, சாக்கு போக்கு சொல்றாங்க, நீங்க பணத்தை என்னதான் கேட்க போனாலும் திரும்பி வரல அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் அந்த பணம் திரும்பி வர வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. பழைய வாடிக்கையாளர்கள் உங்களுடைய கடைக்கு திரும்பவும் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷத்துல இருக்கு. பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க. தட்டி போன தள்ளி போன பெரிய நிறுவனங்களின் ஒப்பந்தங்களும் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களை மகிழ்ச்சி கடல்ல தள்ளும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த உணவு சம்பந்தப்பட்ட இந்த ஹோட்டல், மளிகை சாமான், இரும்பு, வண்டி வாகனங்கள், புரோக்கர் வேலை செய்யறவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, மருந்து சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, எண்ணெய் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே இந்த 2026 சூப்பரா இருக்குங்க. உங்களுடைய பார்ட்னர்ஸ் உங்ககிட்ட முரண்ட பிடிச்சிருக்காங்க, சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யற இடத்துல வேலை சுமை குறையும். நிலையற்ற சூழல் இதுவரைக்கும் இருந்திருக்கலாம். எப்படா நம்மள வேலையோட தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமே இருந்திருக்கும். அந்த பயம் இனிமே தேவையில்லைங்க. ஒண்ணு நீங்க அந்த அந்த இடத்துலயே ஒரு நல்ல பொசிஷனுக்கு ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது இதை விட ஒரு மிக சிறந்த கம்பெனிக்கு மிக சிறந்த இடத்துக்கு வேலைக்கு நீங்க சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிக சம்பளத்துடன் புதிய வேலை கிடைக்க குரு பகவான் துணையா இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் சரி, அதுல குறைகளை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுடைய உயர் அதிகாரிகள் வேற இடத்துக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது அவர்களே உங்களுக்கு துணையா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை அவங்க உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிற அளவுக்கு புதிய அதிகாரி வந்து சேருவாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் கனிவா நடந்து கொள்வது நல்லது. ஏற்கனவே சொன்ன மாதிரி எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கட்டாயம் வரும் வருஷமா இந்த 2026 இருக்கு.
அது உங்களுடைய கையில தான் இருக்கு. நீங்க செய்யற வேலையில உங்களுடைய கடின உழைப்புக்கான பிரதிபலன் கட்டாயம் கிடைச்சே தீருங்க. வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த கம்ப்யூட்டர் தொழில இருக்கிறவங்க வெளி மாநிலம், வெளியூர், வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இவர்களுக்கு மட்டும் கிடையாது, பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும்னு பிளான் பண்ணீங்களோ இந்த 2026 அதை பிளான் பண்ணுங்க. எனக்கா கண்டக சனி பகவான் இருக்காரு. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நீ வெளியூருக்கு போறது உங்களுக்கு நல்லதுதான். அதனால அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. குரு பகவான் நல்ல இடத்துக்கு வர, லாபஸ்தானத்துக்கு வர போறதால நீங்க அமோகமா வாழ போறீங்க, வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்க போறீங்க, வருமானத்தை உயர்த்த போறீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா நீங்களே தேடல, ஏற்கனவே தேடி விட்டுட்டீங்க அப்படின்னா கூட அந்த இடத்துல இருந்து, வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸா இருக்கலாம், BPO business process out sourcing பிசினஸா இருக்கலாம், MNC கம்பெனில இருந்து உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. கலைத்துறையினருக்கு இது நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் அலைந்து திரிந்தாலும் நல்ல வாய்ப்புகளே கிடைக்கலையே அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னாக்கா இப்போ நல்ல வாய்ப்புகள், உங்களுடைய திறமைகளை நீங்க நிரூபிக்கும் வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. மொத்தத்துல இந்த வருஷம் ஒரு சைட்ல சனி பகவானால சின்னதா அழுத்தம் இருந்தாலும் பெரிய அளவுல வெற்றியை தரும் வருஷமா தாங்க அமைய போகுது. வேற்று மொழி பேசுபவர்களால் உங்களுக்கு அனுகூலம் அதிகரிக்கும் வருஷமா இந்த வருஷம் அமையும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முக்கியமா போன காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு சம்பாதிக்கும் பணம் அதிக அளவுக்கு மருத்துவ செலவுக்கே சரியா இருக்கும். இப்போ உங்களுடைய உடல் நலம் அல்லது குடும்ப நலம், தாய் தந்தையர் நலன் சீராகும், நல்ல முன்னேற்றம் அடையும். பெற்றோர்கள் வழியில் இருந்து அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும், அவர்களது உடல் நலனும் சீராகும். தாய் தந்தை சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அந்த முடிவும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். தன்னம்பிக்கை, வீரியம், வெற்றி உருவாகுங்க. எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. பரிகாரம் அப்படின்னு பார்த்தாக்கா நீங்க வேலூருக்கு பக்கத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா முக்கியமா இந்த வருஷத்துல வேலூர்ல இருந்து பெங்களூர் செல்லும் வழியில 3 கிலோமீட்டர் தூரத்துல செண்பாக்கம் செல்வ விநாயகரை வணங்கி வருவது உங்களுக்கு நல்லது. கூடவே ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவது உங்களுடைய வெற்றிக்கு உறுதுணையா இருக்கும். தேவையான சக்தியை கொடுக்கும். அது மனசா இருந்தாலும் சரி, புத்தியா இருந்தாலும் சரி, உடம்பா இருந்தாலும் சரி, ஸ்ட்ராங்கா இருக்க உதவி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்சவங்க இந்த வருஷத்துல உங்க வீட்டுல இடம் இருக்கு அப்படின்னா வீட்டுல நடலாம், அல்லது ஏதாவது கோயில்ல தென்னை மர கன்றுகளை நட்டு பராமரிப்பது உங்களுடைய வெற்றிக்கு, முன்னேற்றத்துக்கு தேவையான பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.